ஒரு அப்பாவோட பாசம், ஒரு சாமி கோபத்தை நேருக்கு நேரா சந்திச்சா என்னங்க ஆகும்? நம்பிக்கையை விட பெரிய மருந்து ஒண்ணு இருக்கா சொல்லுங்க? ஒரே ஒரு நொடி மனசு தடுமாறி செஞ்ச தப்பு ஒரு குடும்பத்தையே புரட்டி போட்ட அந்த ராத்திரியோட கதை தாங்க இது. நடு ராத்திரி, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சிக்கு பக்கத்துல இருக்கிற வனமலை கிராமம். ஊரே கண்ணசந்து கிடக்க நம்ம பூசாரி வேலன் மட்டும் அவரோட பொண்ணு மல்லிய கையில தூக்கிக்கிட்டு மூச்சு வாங்க ஓடிக்கிட்டு இருந்தாரு. புள்ள உடம்போ அனலா கொதிக்குது. ஆனா அவர் ஓடுனது ஆஸ்பத்திரிக்கு இல்லைங்க, தான் செஞ்ச தப்புக்கு பரிகாரம் தேடி ஒரு சாமியோட சந்நிதிக்கு. அவர் கும்பிடுற அந்த சாமி ஒண்ணு சாதாரண சாமி இல்ல. பேரு கருணைநாயகி அம்மன். ஆனா அவளுக்கு இந்த பேர் வர்றதுக்கு முன்னாடி அவ பேரை சொன்னாலே ஊரே பயந்து நடுங்குன ஒரு காலம் இருந்துச்சு. என்னங்க கதை கேக்குறடியா? வாங்க, அந்த வனமலை காட்டுக்குள்ள இருக்கிற அன்னை கருணை நாயகியோட பகீர் கதைக்குள்ள போலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் அந்த அம்மனோட முழு சக்தியும் உங்களுக்கு புரியும். பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி வனமலை சுத்துப்பட்டு கிராமத்துல கொள்ளை நோயின்னு ஒரு கொடிய நோய் பரவுச்சு. வீட்டுக்கு ஒருத்தரு, தெருவுக்கு பத்து பேருன்னு சனம் செத்து மடிஞ்சுது. வைத்தியமும் பார்த்தாச்சு, மந்திரமும் பார்த்தாச்சு, ஒன்னும் வேலைக்கு ஆகல. அப்பதான் அந்த பகுதியில வாழ்ந்த ஒரு சித்தர் மக்களோட கஷ்டத்தை தீக்கணுங்கிறதுக்காக மலை உச்சியில உட்கார்ந்து தவம் பண்ணாரு. அப்படியே தவத்துல இருக்கும்போது அவர் கண்ணு முன்னாடி ஒரு பயங்கரமான தேவி தெரிஞ்சா. கையில சூலம், கண்ணுல நெருப்பு, பார்க்கவே பகீர்னு இருந்துச்சு. மக்களை காப்பாத்த நான் வந்திருக்கேன், இந்த நோய பரப்புற அரக்கனை நான் பாத்துக்கிறேன், நீ இந்த காட்டுல இருக்கிற ஏழு மூலிகைய பறிச்சு மருந்து செஞ்சு மக்களுக்கு குடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவி மறைஞ்சிட்டா. சித்தரும் அந்த மூலிகையை தேடி காட்டுக்குள்ள போனாரு. ஆனா அந்த நோய்க்கு காரணமான அரக்கன் அவரை வழிமறிச்சான். அப்போ மறுபடியும் அந்த தேவி அங்க தோன்றி அரக்கனோட சண்டை போட்டு தன்னோட சூலத்தால் அவனை குத்தி கொன்னு அவனோட சக்தியை தனக்குள்ள அடக்கிக்கிட்டான். அந்த சண்டையோட உக்ரத்தை பார்த்த ஜனங்க அவளை வனபத்ரகாளின்னு பயத்தோட கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சித்தர் கொடுத்த மருந்தால மக்களோட நோய் தீந்துச்சு. எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அந்த சித்தர்கிட்டயே கேட்டு வனபத்ரகாளிக்கு ஒரு சின்ன கோயிலை கட்டினாங்க. அப்போ அந்த சித்தர் சொன்னாரு, இந்த அம்மனோட சக்தி ரொம்ப உக்ரமானது, பூஜையில சின்ன தப்பு கூட நடக்கவே கூடாது. முக்கியமா இந்த கோயில்ல இருக்கிற வில்வ மரத்து இலையா அம்மன் பூஜையை தவிர வேற எதுக்கும் பறிக்கவே கூடாது. அதுலதான் அம்மனோட சக்தியே இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அன்னையிலிருந்து அவரோட வம்சத்துல வர்றவங்க தான் பரம்பரை பரம்பரையா அந்த கோயில்ல பூஜை பண்ணிக்கிட்டு வர்றாங்க. காலம் ஓடிச்சு. அந்த சித்தரோட வம்சத்துல வந்தவர் தான் நம்ம பூசாரி வேலன். அவருக்கு அவரோட சம்சாரம் ஆனந்தியும் பொண்ணு மல்லியும் தான் உசுறு. வனபத்ரகாளி மேல அவருக்கு பக்தி. பூஜையெல்லாம் எக்தம் கரெக்டா பண்ணிடுவாரு. ஒரு நாள் வேலனோட சம்சாரத்துக்கு காய்ச்சல் வந்து படுத்துட்டா. என்ன மருந்து கொடுத்தும் காய்ச்சல் நிக்கல. அப்போ ஊர் வைத்தியர் ஒருத்தரு, பூசாரி உங்க கோயில் வில்வ இலை அரைச்சு கொடுத்தா எந்த காய்ச்சலும் ஓடி போயிடும்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு. இத கேட்டது வேலன் ஆடி போயிட்டாரு. ஐயோ, அது சாமி குத்தங்க, எங்க முன்னோர்கள் போட்ட சட்டத்தை நான் மீற மாட்டேன்னுட்டாரு. ஆனா படுத்த படுக்கையா கிடந்த அவரோட பொண்டாட்டி, என் மேல உங்களுக்கு பாசம் இல்லையா? நான் செத்துட்டா பரவாயில்லையா? நீங்க தானே பூசாரி, சாமி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ஒரே ஒரு இலைய பறிச்சா என்னவா அப்படின்னு அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டா. பொண்டாட்டியோட கண்ணீரை பார்த்ததும் வேலனோட மனசு தடுமாறி போச்சு. ஒரு புருஷனா, ஒரு அப்பாவா என் கடமையை செய்ய வேண்டாமா? நம்ம ஆத்தா என்ன புரிஞ்சுக்காமலா போயிடுவா?
தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி யாருக்கும் தெரியாம கோயிலுக்கு போனாரு. கருவறை முன்னாடி நின்னு, தாயே, என் பொண்டாட்டிய காப்பாத்ததான் இந்த தப்ப பண்றேன், என்ன மன்னிச்சிடுமான்னு மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு அந்த வில்வ மரத்திலிருந்து ஒரே ஒரு இலைய ஒடிச்சாரு. அந்த இலையோட அவர் வீட்டுக்கு வந்தப்போ அங்க ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. வீட்டு வாசல்ல விளையாடிக்கிட்டு இருந்த அவரோட புள்ள மல்லி திடீர்னு சுருண்டு விழுந்தா. உடம்பு நெருப்பா கொதிக்குது, கண்ணு ரெண்டும் செக்க செவேல்னு ஆயிடுச்சு. என்னென்னமோ புலம்ப ஆரம்பிச்சுட்டா. நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஊர ஆட்டின அதே கொள்ளை நோயோட அத்தனை அறிகுறியும் அந்த சின்ன புள்ளகிட்ட. வேலன் அப்படியே சிலையா நின்னுட்டாரு. கையில இருந்த வில்வ இலை நழுவி கீழே விழுந்துச்சு. தான் செஞ்ச தப்பு பெத்த புள்ளைய தாக்கிடுச்சேன்னு கதறி அழுதாரு. ஐயோ, என் புள்ளைய காப்பாத்துங்க பொண்டாட்டி கத்த, எல்லாம் என்னாலதான், நான் ஆத்தாவுக்கு துரோகம் பண்ணிட்டேன், அவ கோபத்துக்கு என் புள்ள பலியாக போறா அழுதாரு. உடனே மயங்கி கிடந்த புள்ளைய தூக்கிக்கிட்டு கோயிலுக்கு ஓடினாரு. ஊரே கூடிருச்சு. கோயில் சந்நிதி முன்னாடி புள்ளைய கடத்திட்டு வேலன் மண்ணுல விழுந்து அழுதாரு. தாயே வனபத்ரகாளி, நான் செஞ்ச தப்புக்கு என் புள்ளைய தண்டிச்சிராத தாயே, என் உசுர வேணா எடுத்துக்கோ, என் புள்ளைய காப்பாத்துமா கதர்னாரு. ஊர் ஜனங்களும் அவரோட சேர்ந்து சாமியை வேண்ட ஆரம்பிச்சாங்க. அப்போ கருவறைக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. பூசாரி, பொண்டாட்டி மேல இருந்த பாசத்துல என் மேல வச்சிருந்த பக்திய மறந்துட்ட. நம்பிக்கைதான் பெரிய மருந்து. அதை விட்டுட்டு நீ என் சட்டத்தை மீறிட்ட. இது கோவம் இல்ல, நீ உன் தப்ப உணரணுங்கிறதுக்காக நான் ஆடின ஒரு திருவிளையாட்டு. இந்த கூட்டமே அமைதியாச்சு. உன் புள்ள பொழைக்க ஒரே வழிதான் இருக்கு. என் சிலைக்கு அபிஷேகம் செஞ்ச தீர்த்தம் கருவறையில இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து உன் புள்ள உடம்பு பூரா பூசு. உன் பக்தி உண்மையா இருந்தா உன் புள்ள கண்ணு முழிப்பா அந்த சாமி குரல் சொல்லுச்சு. வேலன் ஓடி போய் தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து புள்ள உடம்புல தடவனாரு. என்னங்க ஆச்சரியம், கொஞ்ச நேரத்திலேயே புள்ள உடம்புல இருந்த சூடு டக்குன்னு குறைஞ்சு போச்சு. மெதுவா கண்ணை திறந்து அப்பான்னு கூப்பிட்டா. வேலனும் ஆனந்தியும் ஊர் ஜனங்களும் சந்தோஷத்துல அழுதாங்க. அன்னைக்குதான் ஊர் ஜனங்களுக்கே புரிஞ்சுது, நம்ம சாமி கோவக்காரி மட்டும் இல்ல, கருணை உள்ளவளும் தான். அந்த சம்பவத்துக்கு அப்புறம்தான் வனபத்ரகாளிங்கிற பேரை மாத்தி அவளுக்கு கருணை நாயகி அம்மன்னு பேரு வச்சு கும்பிட ஆரம்பிச்சாங்க. கருணை நாயகி அம்மன் தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பா. குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாம பாத்துப்பா. உண்மையா அவளை வேண்டிக்கிட்டா நீங்க நினைக்கிற நல்லது கண்டிப்பா நடக்கும். கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க இந்த வனமலை கிராமம். இந்த வீடியோவை முழுசா பார்த்த உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் அந்த கருணை நாயகி அம்மனோட அருள் பூரணமா கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சரி, இப்ப நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதல்ல நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு உங்க மனசுல என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த அம்மனோட மகிமையை தெரிஞ்சுக்கட்டும். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான கதையோட உங்களை வந்து பார்க்கறேன். அது வரைக்கும் நன்றி.